நான் சில உண்மைகளை சொன்னால் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறையில்தான் இருப்பார் என்று ஓபிஎஸ் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன அந்த உண்மை? திகார் சிறையில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஏதோ பெரிய தப்பை எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார் அப்படின்னா அது என்ன தப்பு? ஓபிஎஸ் சொல்றாரு அப்படின்னா என்ன தப்பு? இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாம் அந்த செய்தியை பார்த்தேன். அப்ப திகார் சிறையில் இருக்கக்கூடிய அளவிற்கு எடப்பாடி தவறு செய்ததாக ஓபிஎஸ் சொன்னதாக ஊடகங்களில் செய்தி வந்ததே, இது உண்மையா? இது என்ன மாதிரி தவறா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் விரிவா பார்க்க போறோம். அதை விட ரொம்ப முக்கியமா எடப்பாடி பழனிசாமி, என்னை நான் நம்பவே இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமிக்குள் இவ்வளவு வீரமா? இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுக்குழு, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய முதல் பொதுக்குழு. ஏங்க பாஜகவை கண்டிச்சு அவர் போட்டிருக்கிறாரு பாருங்க தீர்மானம், அரண்டு மிரண்டு போயிட்டேன். என்ன பாஜகவை இவ்வளவு துணிச்சலாக கண்டிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொன்னா உள்ளபடியே அந்த அந்த துணிச்சல் அது வந்து எங்க யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அது அதையும் நம்ம பாராட்டணும். அதுல குறிப்பா ஒரு இரண்டு மூன்று இடங்கள் இருக்கு, ரெண்டு மூன்று தீர்மானங்கள். மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணோ தீர்மானம் போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து போட்ட இருபத்தி மூன்று தீர்மானம். இந்த இருபத்தி மூன்று தீர்மானத்துல குறிப்பா ரெண்டு மூணு தீர்மானங்கள் தெரிக்க விட்டுருக்காப்புல பாஜக. மோடி எல்லாம் பார்த்தா பயந்து மிரண்டு போயிருவாரு. என்ன தீர்மானம் இது எல்லாத்தையும் நாம விரிவாக இந்த வீடியோவிற்குள் பார்ப்போம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து இதுவரை ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு நாம வந்து முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன மிரட்டு மிரட்டி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த தீர்மானங்கள் அது ரொம்ப முக்கியமான தீர்மானங்கள், வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்கள், அது அப்படிதான் சொல்லணும் நம்ம. அதை பார்த்துட்டு அவர் என்ன தப்பு பண்ணார், திகார் சிறையில் இருக்கக்கூடிய அளவிற்கு என்ன தப்பு பண்ணார் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றாரு அப்படிங்கிறதை நம்ம வந்து பார்த்தலாம். இப்ப வழக்கம் போல முதல் மூன்று இரண்டு மூன்று தீர்மானங்கள் வந்து ஆகா ஓஹோ அண்ணன் வல்லவர் நல்லவர் நாளும் தெரிஞ்சவர்னு எடப்பாடி பழனிசாமியை பாராட்டி எம்ஜிஆர் வழியில், அண்ணா வழியில், ஜெயலலிதா வழியில் இப்படிலாம் வந்து கழகத்தை கட்டி காக்கும் போர் வீரனே வாழ்த்துகிறோம் பாராட்டுகிறோம்னு ஒரு ரெண்டு மூன்று தீர்மானம். ரைட், அதெல்லாம் விட்டுருங்க. அடுத்தது ஆரம்பிக்கிறாங்க. வடகிழக்கு பருவமழையொட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாததால் மிக்ஜாம் புயலை திட்டமிட்டு திட்டமிட்டபடி எதிர்கொள்ள முடியல, அதில் திட்டமிடுதல் இல்லை. அதனால வந்து திமுக அரசுக்கு கடும் கண்டனம். அந்த வார்த்தையை கவனிக்கணும். ஆஹ் விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம் அப்படின்னு பதிவு பண்றாங்க. அது வந்து மூன்றாவது தீர்மானம். நாலாவது தீர்மானம், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் நடவடிக்கைகளை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளும் விதத்தில் நேரலை செய்யப்படுகிறது. அது இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான், இவங்க இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் கிடையாது. ஆனால் திட்டமிட்டு எதிர்கட்சி தலைவர் பேசும்போது பீச பிடிங்கிடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லி இது இருட்டடிப்பு செய்கிறார்கள், இதற்கு ஒரு கண்டனம். அடுத்தது அப்புறம் மரபுகளை இதுவரை கடைபிடிக்காத பேரவை தலைவருக்கெல்லாம் கண்டனம். பேரவை தலைவருக்கு வெளியில கண்டனம் தெரிவிக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல, அது பேரவை விதிகளுக்கு உட்பட்டிருக்கிறதா அப்படின்னு. ஆனா அவரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னா, ஓபிஎஸ் என் பக்கத்துல உட்காந்து வச்சிருக்கிறாரு, நான் தான் சொன்னேன் ரெண்டு பேரையும் ரெண்டு பேரும் சேக்கா போட்டோம், சண்டை போட்டிருந்தோம், அப்புறம் சேக்கா போட்டோம், ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வச்சு சண்டை போடாங்கப்பா, இனிமேல் நல்ல புள்ளியா ஒண்ணு மண்ணா இருங்க அப்படின்னு சொன்னவர் பாஜகவை சேர்ந்த ஆளுநர் இங்கே இருந்தாரு. அவரு பாஜகவால் நியமிக்கப்பட்டவர். அவர் தான் எங்களை என்ன செஞ்சாரு, எல்லாரும் ஒண்ணு மண்ணா போங்கப்பான்னு சொன்னாரு. மோடி தான் எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சாருன்னு ஓபிஎஸ்ஏ சொல்லிட்டாரு. ஒரு பெரிய மனுஷன் சொன்னதுக்கு அப்புறம் நாங்க எப்படி செய்ய சண்டை போட்டுக்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தோம்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருக்கும் திடீர்னு ஏதோ சண்டை. இப்ப இந்த சண்டையால அதெல்லாம் கிடையாது, இனிமேல் இவரை என் பக்கத்துல உட்காத்தி வைக்காதீங்க, இதனால நாட்டுல விலைவாசி பெருகுது, வேலை இல்லா திண்டாட்டம் அதிகரிக்குது, ஓபிஎஸ் மட்டும் என் பக்கத்துல இல்லைன்னா நாட்டுல விலைவாசி திண்ட இல்ல விலைவாசி பிரச்சனை வேலை இல்லா திண்டாட்டம்னா தீர்ந்து போயிடும் அப்படின்னு ஒரு நியாயமான கோரிக்கை எடப்பாடி பழனிசாமி வச்சாப்ல. அந்த நியாயமான கோரிக்கையை பேரவைத் தலைவர் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்லி அவருக்கு ஒரு கண்டனம். ரைட்டா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க கண்டனங்கள். அடுத்ததான் ரொம்ப முக்கியமான கண்டனங்க, ஆஹ் கச்சத்தீவை மீட்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாத திமுக அரசை அரசுக்கு வலியுறுத்துவதோடு இதை வந்து திமுக அரசுக்கு கடும் கண்டனம். அடுத்தது, இப்ப பத்து வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க? அதிமுக ஆட்சியில இருந்துச்சே, உங்க உங்க உங்களுடைய உங்களை சித்தப்பா என்று வாய் நிறைய பாசத்தோடு அன்போடு அழைக்கக்கூடிய சீமானவர்கள் கூட சொன்னாரே, ஈழத்தாய் இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும். அது அது அண்ணன் அளவுக்கு நமக்கு இன்னும் பிராக்டிஸ் இல்லை. அவர் சொன்னது இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும் அப்படின்னு அப்படின்னு விசில்லாம் அடிச்சது ஒரு கூட்டம், விசில் அடிச்சாங்க குஞ்சுகள். இப்ப என்னன்னா, நீங்க ஜெயலலிதா சாதாரண நினைக்க கூடாதுங்க. ஜெயலலிதா வந்து ஈழத்தையே வாங்கி தரக்கூடிய அளவிற்கு வல்லமை மிக்கவர். ஆனா பாருங்க, இந்த கச்சத்தீவை மட்டும் அவரால் திரும்ப பெறவே முடியல. எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சை தமிழர் முதலமைச்சர் ஆகட்டும் அன்னைக்கு இருக்குது அப்படின்னு அண்ணன் சீமான் பேசுவாரு. இப்போ நீங்க பத்து வருஷமா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? கச்சத்தீவெல்லாம் வாங்கியிருக்கலாம் இல்லையா? இப்போ இந்த ஆட்சி வந்த ரெண்டு வருஷத்துல ஒரு தீர்மானம் கண் அது அதுல வந்து கடும் கண்டனம். ஆனா திமுகவுக்கு கூட கடும் கண்டனம் தான், திமுகவிற்கு கூட கடும் கண்டனம் தான். ஆனா பாஜகவை ஷோ நீங்க திமுகவை விட கடுமையா வந்து அது ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, அதை நான் சொல்றேன், நீங்க அப்படியே வாட்ச் பண்ணிட்டே வாங்க, அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்தது, மாநில உரிமைகள் பறிபோனதற்கு திமுக தான் காரணம், அதுக்கு கண்டனம். சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு திமுக கண்டனம். ஊழல் கலெக்ஷன் கரப்ஷன் போட்டு திமுக கண்டனம். அப்புறம் சிறுபான்மையின மக்களான இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய நலன்களை பாதுகாக்கவும் ஆஹ் வந்துட்டாங்க. இந்த இடத்துலதான் BJP அவர் வந்து கடுமையா திட்ட போறாரு. நீங்க நீங்க சஸ்பென்ஸா கவனிச்சீங்கன்னா சிறுபான்மை மக்கள் நலனுக்கு எதிராக அப்படின்னு வரும்போது ஓகே, அப்போ இதுல வந்து மணிப்பூர்ல குக்கி இன கிறிஸ்தவர்கள் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்க போறாரு, இதுல கடும் கண்டனம் சொல்ல போறாரு. ஆமா அப்படின்னு நினைச்சேன். அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அப்புறம் வேற என்னவா இருக்கும்? ஆஹ் ரெண்டாயிரம் வீடுகள் ஒரே நேரத்துல நேத்து வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒரே நேரத்துல ரெண்டாயிரம் வீடுகள் இடிக்கப்பட்டுச்சு. அதுக்கு கண்டனமா இருக்குமோ? ஒருவேளை அந்த சிஏஏ சட்டமா இருக்குமோ, என்ஆர்சியா இருக்குமோ, என்னவா இருக்கும் அப்படின்னு அப்படின்னா அதெல்லாம் இல்லை. சிறுபான்மையின மக்களான இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய நலன்களை பாதுகாக்கவும் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் வாடும் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யவும் இந்த திமுக அரசுக்கு வலியுறுத்தப்பட்டது. அதுல வந்து விடியா திமுக அரசுன்னு சேர்த்துப்பாங்க, விடியா திமுக அரசுக்கு வலியுறுத்தப்பட்டது அப்படின்னு போட்டிருக்காரு. இப்ப நமக்கு ஒரு டவுட், என்ன பத்து வருஷமா நீங்க ஆட்சியில இருந்தீங்களே, இருபது வருஷமா அவங்க ஜெயில இருந்தாங்களே, அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்தீங்களே, இந்த இருபது வருஷத்துல அஞ்சே அஞ்சு வருஷம் தானே திமுக ஆட்சியில இருந்துச்சு, பதினஞ்சு வருஷமா நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க, இப்ப திருப்பி ஒரு ரெண்டு வருஷமா தாங்க திமுக ஆட்சியில இருக்குது. ஏன்னா எப்படி தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இந்த பத்து வருஷத்துல நீங்க ஏன் விடுதலை செய்யல? எதுக்காக செய்யல? இந்த பத்து வருஷத்துல விடுதலை செஞ்சிருக்கலாம்ல. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்போ இவங்களை வந்து நம்ம என்ன சொல்றது? ரைட், அது ஒரு பக்கம். அடுத்தது இது, ஆனா இந்த இடமும் ரொம்ப த்ரில்லிங்கான இடம், மனசை தைரியப்படுத்திக்கிடுங்க. நாடாளுமன்ற மக்களவையில் கடந்த பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவம், அந்த பாதுகாப்பு குறைபாட்டால் நடந்த சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. எதுனா, அந்த உள்ளுக்குள்ள போய் புகை குண்டை வீசினாங்கல்ல, புகை குண்டை வீசினதுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி போய் வீசலாமா, புகை குண்டை வீசலாமா அப்படின்னு அதுக்கு வந்து கண்டனம் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அடுத்தது பாஜக வெளுத்து வாங்குவாரு அப்படின்னு நான் நம்பிக்கையோட அடுத்த வரியை பார்த்தேன். அது ரொம்ப சூப்பர் வரி. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் சீனாக்காரன் எல்லையில புகுந்து வீடை கட்டிட்டான், ரோட போட்டுட்டான், இப்படி ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது. கடைசி நாடாளுமன்றத்திற்குள்ளேயே புகுந்து, மக்களவைக்குள்ளேயே புகுந்து குண்டு வந்து புகை குண்டை போடுறாங்க. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது. ஏ பாதுகாப்பற்ற மோடி அரசே, ஏ பாஜக அரசே அப்படிங்கிற மாதிரியான கடும் கண்டனம். ஏன்னா இப்ப கூட்டணியில இல்ல அவங்க, கூட்டணியில இருந்த போது மோடிக்கு அவர் ஆதரவு கொடுத்துருக்கலாம், இப்ப ஆதரவு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையில அடுத்த வரியை வாசிச்சா உங்களை மாதிரியே எனக்கும் ஷாக். அடுத்த வரி, ஜனநாயக அமைப்புகளின் பாதுகாப்பை வலுப்படுத்த மத்திய அரசுக்கு வலியுறுத்தப்பட்டது. எப்படி வலியுறுத்தப்பட்டுச்சு? ஆனா பரவாயில்ல, இப்ப இந்த ரேஞ்சுக்கு வந்திருக்காங்க, வலியுறுத்துற ரேஞ்சுக்கு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படின்னா கெஞ்சி, அன்போடு, மிகுந்த தாழ்மையோடு, மெத்த பணிவன்போடு அப்படிலாம் போடுவாங்க. இப்போ வந்து ஜனநாயக அமைப்புகளின் பாதுகாப்பை வந்து வலுப்படுத்துறதுக்கு மத்திய அரசுக்கு வலியுறுத்துறது.
திமுகன்னு வரும்போது கடும் கண்டனம், பாஜகன்னு வரும்போது வலியுறுத்தல். அது ஏன்னா நமக்கு சிபிஐ இருக்கு, அமலாக்கத்துறை இருக்குது, எதுக்கு பிரச்சனை? இல்ல sir Edappadi Palaniswami sir, but உங்க அப்ரோச் நல்ல அப்ரோச் சார். இப்படிதான் அப்படி நீக்கு போக்கா பொழைச்சிக்கணும். இது பொழைக்க தெரியாம தான் என்ன பாருங்க கண்ணா அப்படின்னான்னு எதையா பேசுறது. பொன்முடியை பாருங்க, அவர் சட்டப்பேரவைக்குள்ள இருந்துக்கிட்டே ஆளுநர் பார்த்து உம் அப்படின்னாரு. இப்ப அவரை ஒண்ணு உள்ள அனுப்பி விட்டாங்க இல்லையா? ஆஹ் இப்படி நீங்க வந்து ஆராசா வந்து மனு தர்மம் மனு நீதி சனாதனம்லாம் பேசினாரு, ஆரியம் திராவிடம்னு பேசினாரு. அவர் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடின்னு கட்டம் கட்டிட்டாங்க. ஆனா நீங்கெல்லாம் பாருங்க எவ்வளவு பாதுகாப்பா சேஃபா இருக்கீங்க. பல வழக்குகள் உங்கள் பேர் நிலுவையில் இருந்தாலும் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீக்கு போக போக தெரியணும். அது தெரியாம தான் இங்க பல அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. இருக்கட்டும். உம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பல்வேறு மாவட்டங்களில் அகைன் திருப்பி வடகிழக்கு பருவமழை போட்டு திமுகவிற்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இது பன்னிரெண்டாவது தீர்மானம். அப்புறம் நெசவாளர்களை பற்றி அடுத்தது பதினாலாவது தீர்மானம். இதுலயும் பாஜக வருது. சமூக நீதியை வாய்கிழிய பேசும் திமுக அப்படின்னு போட்டு ஆஹ் பட்டியலின மக்களுக்கு விரோதம் தெரிவி விரோதத்தை செய்கிறது திமுக அப்படின்னு அதுக்கு ஒரு கடும் கண்டனம். ஆனா பாருங்க, இந்த இடஒதுக்கீட்டுல இருந்து எல்லாத்திலையும் பட்டியலின மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் ஒன்றிய அரசால. பேசக்கூடாது, கேஸ் வருமா இல்லையா? இடி இருக்கா இல்லையா? சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை. அண்ணே சூப்பர், பிரமாதம். எடப்பாடி பழனிசாமியா சாதாரண ஆளா அவரு? அடுத்தது, தமிழக உயர்கல்வியின் தரம் குறையும் வகையில் கல்வியாளர்களின் கடும் எதிர்ப்பை மீறி அவசர கதியில் பொது பாடத்திட்டத்தை அமல்படுத்த துடிக்கும் துடிக்கிறாங்க விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். பிரமாதம். ஆனா இந்த நீட்டு அதை பத்திலாம் ஏதாவது பேசியிருக்கலாமே, நீட்டை பத்தி எதுவும் சொல்லலையே அப்படின்னு யோசிக்கிறேன். அடுத்தது உயர்கல்வியை யார் சீரழிக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசினுடைய இந்த புதிய கல்விக் கொள்கை. இப்ப புதிய கல்விக் கொள்கை வந்து எவ்வளவு சிக்கல் இல்லையா? அப்புறம் விஸ்வகர்ம யோஜனா, அதாவது குலத்தொழில். எதுங்க, உன் பாட்டன் என்ன செஞ்சானோ உங்க அப்பா என்ன செஞ்சாங்களோ அதையே நீங்களும் செய்யலாம் என்று மோடி சர்க்கார் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த விஸ்வகர்ம யோஜனா அப்படிங்கிறதெல்லாம் கடும் கண்டனம் தெரிவிச்சு, கடும் கண்டனம் கூட வேண்டாம், ஒரு ஐயா கெஞ்சி கேட்டுக்கிறேன் ஐயா உங்க வீட்டு பிள்ளையா தாழ்மையோடு அப்படி கூட கேட்டிருக்கலாம். என்னமோ தெரியல, எடப்பாடி பழனிசாமி கேட்கல. நான் சொன்ன மாதிரி அந்த இடி அமலாக்கத்துறை ஏன் இதை கேட்கறோம்னா இதுக்கு முன்னாடி கேட்க மாட்டோம். இப்ப வந்து அவர் பாஜக கூட்டணியில இல்லைன்னு அவர் சொல்றாரு, அதை எல்லாரையும் நம்ப சொல்றாரு. குறிப்பா இங்கே சில இஸ்லாமியர்கள் கூட அதை நம்புகிறார்கள். அதனால நம்ம சொல்றோம் இந்த சிஏஏ என்ஆர்சி மணிப்பூர் இதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருப்பார் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இருக்கட்டும். அடுத்தது, தாய்மொழியாம் தமிழ் உள்ளிட்ட அரசியலமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள இருபத்தி ரெண்டு மாநில மொழிகள் அனைத்தும் மத்திய அரசின் அலுவல் மொழிகளாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர மத்திய அரசை வலியுறுத்துகிறோம். இங்கெல்லாம் வலியுறுத்துறது, அதெல்லாம் கவனமா வச்சுக்கணும், வலியுறுத்தல் தான். அப்புறம் திருப்பி சமூக நீதியை குழி தோண்டி இதெல்லாம் போட்டுக்கிட்டாங்க. பதினெட்டாவது தீர்மானங்க, தமிழகத்தின் ஜீவாதார உரிமையான காவிரி நதிநீர் பிரச்சனையில் திமுகவின் சந்தர்ப்பவாதம் மற்றும் துரோகத்திற்கு கடும் கண்டனம். இந்த திமுக வர்ற இடத்துல எல்லாம் கடும் கண்டனம் போட்டுக்கணும், நீங்க அப்படி போட்டுக்கணும். ஆனா காவிரி விவகாரத்துல உண்மையிலேயே துரோகம் இழைத்தது யாரு? யாரு? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லிச்சு? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும் சொன்னாங்களா? காவிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு அமைக்கணும்னு சொன்னாங்களா? ஆனா ஒன்றிய பாஜக அரசு, மோடி அரசு அமைத்தது என்ன? ஒரு பல்லில்லாத எந்த அதிகாரமும் இல்லாத ஆணையம். அதிகாரம் மிக்க வாரியத்தை அமைத்திட வேண்டும் என்று கலைஞர் கொண்டு வந்த காவிரி நடுவர் மன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் நமக்கு நீதி கிடைத்தது. ஆனா நீங்க கூட்டணியில இருக்கும் போதுதான் இதெல்லாம் நடந்துச்சு. ஏன் என்னன்னு கேட்டீங்களா? இல்ல. ஏ ஒன்றிய அரசே, ஏ மோடி அரசே, ஏ பாஜக அரசே, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்து, உன்னை கண்டிக்கிறேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன கிடையாது? திராணியோ தெம்போ கிடையாது. ஏன்னா காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டிருந்தால் சத்திர துறக்கிற அதிகாரம் வாரியத்திட்ட இருக்கும். இப்ப நம்ம கர்நாடகால போய் கெஞ்ச வேண்டாம். அது காங்கிரஸ் ஆட்சியா இருக்கட்டும், பாஜக ஆட்சியா இருக்கட்டும், நமக்கு கவலை இல்லை. ஆனா அந்த தீர்ப்புக்கு முரணாக ஒரு ஆணையத்தை அமைத்தது பாஜக. பட் நம்ம வந்து யார் தான் கண்டிக்கணும்? கடும் கண்டனம் திமுகவிற்கு, ஞாபகம் வச்சுக்கிடுங்க அப்படின்னா அதெல்லாம் அப்பப்போ பார்த்துக்கணும். அப்புறம் ஏ நீட்டை பத்தி பேசியிருக்காங்க, நான் கூட என்ன இது நீட்டை பத்தி பேசலன்னு. ஆனா பட் நான் எழுதி தர்றேங்க, எடப்பாடி பழனிசாமி நீங்க நினைக்கிற மாதிரி இந்த பதினெட்டு தீர்மானத்துல எப்படி வேணா இருக்கலாம், இது பத்தொன்பதாவது தீர்மானம், நான் நம்பிக்கையோட வாசிக்க போறேன். நீங்களும் உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிடுங்க. நீட் என்னும் நுழைவுத் தேர்வை அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. இந்த நுழைவுத் தேர்வுக்கு ரத்து செய்ய சொல்லி இறையாண்மை மிக்க தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட மசோதாவிற்கு ஏ மோடி அரசே, ஏ ஒன்றிய பாஜக அரசே, நீ ஏன் ஒப்புதல் தர மறுக்கிறாய், உனக்கு கடும் கண்டனம் அப்படின்னு கண்டிப்பா சொல்லியிருப்பார். நான் நம்புறேன். பாப்போம் என்ன சொல்றான்னு, மனசை தடப்பிடிச்சிட்டு கேளுங்க. நீட் என்னும் நுழைவுத் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவுடன் ரத்து செய்யாத முதல்வர் ஸ்டாலினுக்கும் திமுகவை சேர்ந்தவர்களுக்கும் என்னங்க பாஜகங்கிற வார்த்தை வரல, மக்களை ஏமாற்றி வாக்குறுதி கொடுத்தனர் முதல்வர் ஸ்டாலினுக்கு கடும் கண்டனம். ஐயோ என்ன இது?
கடைசி வரைக்கும் இல்லைங்களே. ஐயோ, என்ன sir Edappadi Palaniswami sir, what is is, ஏமாத்தி விட்டீங்களே சார். சார் நியாயமா இது? நீங்க கூட தான் ஒரு சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்தீங்க, அவங்க ஒப்புதல் கொடுக்கல, அதெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டிச்சோமே, நீங்க இதுல ஏன் கண்டிக்கல? புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, சாரி சாரி, எனக்கு கொஞ்சம் மறதி ஜாஸ்தி, நான் அப்பப்போ இந்த இடி அமலாக்கத்துறையெல்லாம் மறந்துடுறேன், அதனால நான் டக்குன்னு உங்ககிட்ட அதை எதிர்பார்த்தேன். உங்க அப்ரோச் நல்லா இருக்கு சார், நீங்க அப்படியே இருங்க, அதான் உங்களுக்கு பாதுகாப்பு. அப்புறம் மக்கள் நலன் கருதி ரைட் ஓகே, விலைவாசி உயர்வு அப்படிலாம் போட்டிருக்காங்க. விலைவாசி உயர்வுல இருந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்வு அதெல்லாம் போடுவாங்களான்னு பார்த்தேன், ஒன்றும் இல்லை. உம் அப்புறம் ஜனநாயகத்தில் ஆஹ் ஜனநாயகம்னு ஏதோ ஒரு வார்த்தை வருது, இருபத்தி ரெண்டு தீர்மானம் நம்பர் இருபத்தி ரெண்டு. கண்டிப்பா சொல்றேன், ஜனநாயகத்தை பெரும் படுகொலியில் தள்ளக்கூடிய விதத்தில் எதிர்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட எதிர்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு எதிர்கட்சி எம்பிக்களே இல்லாமல் மிக முக்கிய மசோதாக்களை நிறைவேற்றிய ஏ மோடி சர்க்காரே பாரதிய ஜனதா கட்சிக்கு கடும் கண்டனம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, உறுதியாக சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ? எனக்கு ஏதோ கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது பாவம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிரோடும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலும் வெற்றி வாகை சூட வேண்டும் என உறுதி மேற்கொள்ளப்பட்டது. அட போங்க சார், நீங்க என்ன சார், மணிப்பூர் கலவரம், ம் எவ்வளவு பிரச்சனைகள், இந்த ரயில்வே தொடர் ரயில் விபத்துக்கள், ஒன்றிய அரசு வந்து ரயில்வே வந்து சீரழிச்சு சின்னாபின்னப்படுத்தி வச்சிருக்குது. இதெல்லாம் எதிர்த்து ஏதாவது கடும் கண்டனம் கண்டனத்தை போடுவீங்கன்னு பார்த்தேன் ஒண்ணு. பட் சார் நீங்க கூட்டணியில் இல்லைல்ல சார், பாஜகவுக்கும் உங்களுக்கும் கூட்டணி கிடையாது என்ன சார்? ஓகே, பட் அதை நம்பணும். குறிப்பாக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் நம்பணும். ஏன் சார்? நம்புவாங்க சார், அப்படியும் கொஞ்சம் பேர் நம்புறாங்க, நம்பிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன பண்றது, அவங்களும் நம்புறாங்க, அவங்க கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, இது இருக்கட்டும், அது உங்க பாடு, இடி அமலாக்கத்துறை சிபிஐ வருமானத்துறை பாடு. இப்போ நம்ம முக்கியமா அந்த ஓபிஎஸ் விஷயத்துக்கு வந்துருவோம். ஓபிஎஸ் வந்து திகார் சிறையில் எடப்பாடி பழனிசாமி இருப்பார் என்று பகீர் கிளப்பி இருக்கிறார். இப்ப திகார் சிறையில் இருக்க உண்மையை சொன்னான், அதாவது ஓபிஎஸ் அந்த உண்மையை சொல்லிட்டு அவர் திகார் சிறையில போயிடுவாராம். சொல்ல வேண்டியதானே சார்? சார், திகார் சிறைக்கு போகக்கூடிய அளவிற்கு ஒரு கொடும் குற்றத்தை எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார் என்று எடுத்துக்கொண்டால், நீங்க ஒரு முன்னாள் முதலமைச்சர் இல்லையா, துணை முதலமைச்சராக இருந்தீங்க, முன்னாள் முதலமைச்சர், மிக முக்கிய பொறுப்புகளை தமிழ்நாட்டில் வந்து வகித்தவர் அமைச்சரவையில. அப்போ திகார் சிறைக்கு போகக்கூடிய அளவிற்கு ஒரு கொடும் குற்றத்தை எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார், அது உங்களுக்கு தெரியும் என்று சொன்னால் நீங்கள் அதை உடனடியாக காவல்துறைக்கு தெரியப்படுத்தணுமா இல்லையா?
குற்றம் செய்தவர்களை விட குற்றத்திற்கு துணை போகிறவர்கள், அதை தெரிந்தும் தெரியாதது போல் உண்மையை மூடி மறைப்பவர்களும் குற்றவாளிகள் தான். அவருக்கும் இங்கே தண்டனை உண்டு. நான் என்ன கேட்கிறேன், அவர் குற்றவாளி அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்ப நீங்க யாரு? அப்ப ஓபிஎஸ் என்ன செய்யணும்? ஓபிஎஸ் உடனடியாக காவல்துறையிட்ட போய் திகார் சிறைக்கு அனுப்பக்கூடிய அளவிற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதாரங்களை காவல்துறையிட்ட கொடுக்கணும். காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, இது திமுக அரசுன்னா நீதிமன்றத்தில் கொடுங்க. அல்லது மீண்டும் மோடி பிரதமராக வேண்டும் என்று இன்றைக்கு ஓபிஎஸ் பேசியிருக்கிறார். ஐயா சாமி, அமலாக்கத்துறையிட்டயோ வருமான வரித்துறையிட்டயோ சிபிஐட்டியோ மோடிட்டியோ கூட கொடுங்க, அவங்க கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இப்பதான் கூட்டணி இல்லையே. ஆஹ் அம்மா கூட்டணி முறிஞ்சு இவ்வளவு நாளாச்சு, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்போ கூட்டணி முறிஞ்சதுங்கிறது சும்மா கட்சிக்கா? ஓகே ஓகே, புரியுது புரியுது. கூட்டணி முறிவுங்கிறது சும்மா கட்சி. பட் நீங்க கொடுத்து பார்க்கலாம், நீங்க தான் மோடி சப்போர்ட் பண்றீங்களே. அப்ப கொடுக்காமல் இருப்பது உங்களுடைய தவறு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்றீங்க, மக்களை ஏமாத்துறீங்க, டிராமா போடுறீங்க அப்படிங்கிற அர்த்தமாகுமா இல்லையா? அப்ப உள்ளபடியே எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு செல்லக்கூடிய அளவிற்கு ஏதேனும் குற்றம் செய்திருப்பாரே என்று ஓபிஎஸ் நம்புவார் என்றால், அதற்கான ஆதாரங்கள் ஓபிஎஸ் இடம் இருக்கும் என்று சொன்னால், நீங்க இந்த மாநில அரசை நம்பி காவல்துறை ஒப்படைங்க, மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லைன்னா சிபிஐ ஒப்படைங்க, யார் மீதும் நம்பிக்கை இல்லைன்னா நீதிமன்றத்தில் கொடுங்க, இவர்கள் யார் மீது நம்பிக்கை இல்லைன்னா பொதுமக்கள் மத்தியில பொது வெளியில் வைங்க, பத்திரிகையாளர்களை சந்திச்சு கொடுங்க. இது ஏதாவது ஒண்ணுதானே சரியா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அது சரியான குற்றச்சாட்டா அப்படின்னு தெரியல. அப்புறம் அப்படி ஏதாவது பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒத்துக்கிட்டா, ஒருவேளை ஓபிஎஸ் பார்வையில அவர் திகார் சிறைக்கு போகக்கூடிய அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி ஏதாவது குற்றம் செய்திருப்பார் என்று நீங்கள் நம்பினால், யாரு Tamil Kelvi சொந்தங்கள் நம்பினால் அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கீழே கமெண்ட்ல போடுங்க, நானும் பார்க்கிறேன். நல்லபடியாக இன்னைக்கு வீடியோ நம்ம நிறைவு செய்வோம். தமிழ் கேள்வியை தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்கள், ஆதரவு அளியுங்கள். அத்தனை நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரையுங்கள். விடைபெறுகின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மறக்காம. குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.